சீமானனுக்கு நான் முதல்ல நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன் நிறைய பேர் கேட்பாங்க நீங்க என்ன இந்த மேடையில் இருக்கீங்கன்னு நேற்று நைட்ல இருந்து ஒரே பிரச்சனையாவே பண்ணிட்டு இருந்தாங்க நாம் தமிழர் என்னன்னா நான் காங்கிரஸ் மேடைகள்ல இருந்திருக்கேன் நிறைய தடவை இருந்திருக்கேன் ஏன் ஒரு வடநாட்டு பண்டிட் பார்ப்பனருடைய மேடையில் இருக்கீங்கன்னு யாரும் கேட்கல அது ரொம்ப இயல்பா எடுத்துக்கிட்டாங்க ஆனா ஒரு தமிழர் ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்துல இருந்து வரவங்களுடைய ஒரு கட்சியில இருக்கும்போது ஏன் போறீங்கன்னு கேட்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல அதை பெரிய பார்ப்பனியம் என்ன இருக்க முடியும் ஒரு கட்சியை நீங்கள் ஒரு தீண்டத்தகாத கட்சியா பாக்குறீங்க அப்படிங்கும் பொழுது அது எவ்வளோ பெரிய ஒரு அவமானம் நீங்க எல்லாம் என்ன சமூக நீதி பேசுறீங்க எனக்கு நாம் தமிழர் வெண்ணிலா சுற்றுச்சூழல் பாசனோடு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருடமாகவே ஒரு தொடர்பு இருக்கு ஏன்னா நான் காட்டுப்பள்ளி துறைமுகத்திற்கு எதிராக போராட்டம் செய்தப்போ இவங்களும் அங்க கூட இருந்தாங்க அப்பதான் சுற்றுச்சூழல் குறித்து சுற்றுச்சூழல் வந்து சும்மா ஒன்றும் நார்வேலியோ பின்லாண்டோ பேசக்கூடிய ஒரு விஷயம் கூடிய கடைக்கோடி ராமேஸ்வரத்தில் இருக்க தமிழன் எப்படி பாதிக்கப்படுறான் காசி வீட்டில் இருக்க பிஷர்மேன் எப்படி பாதிக்கப்படுறதுன்னு பேசுறதுதான் கிளைமேட் சேஞ்ச் அதை பத்தி தான் நம்ம பேசணும் அது குறித்து அதுல அதிகமா பாதிக்கப்படுறது ஒடுக்கப்பட்ட சமூக மக்கள் நம்ம சொல்லக்கூடிய தலித் பகுஜன் ஆதிவாசின்னு சொல்றோம்ல மீனவர்கள் பட்டியல் சமூகத்தினர் இவங்க தான் அதிகமாக

அடிமையாக பெரியார் வந்து ஒரு புக் அடிமையான அடிமையாக வாழ்வது எப்படின்னு திமுக ஒரு புக் எழுதலாம் கொத்தடிமையாக வாழ்வது எப்படி அப்படின்னு ஆனால் நான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாம் தமிழர் அதிகமான புத்தகம் படித்து எந்த ஜியோ பாலிடிக்ஸ்ல இருந்து என்வரான்மெண்ட் பாலிடிக்ஸ் மட்டும் இல்ல ஜியோ இருந்து தொழிலாளர் சேரத்திலிருந்து எல்லாம் பேசக்கூடிய தகுதியும் அறிவும் நாம் தமிழர்கள் இருக்கு குறிப்பா இங்க இருக்கக்கூடிய பெண் தொண்டர்களுக்கு இருக்கு டோக்கனிசம்னு சொல்லுவாங்க நீங்க என்ன ஆட்சிக்கு வர மாட்டீங்க டோக்கனிசம் அதனால பொம்பளைங்களை முன்னாடி நிறுத்துறீங்க பெண்கள் சிறந்த நிர்வாகிகள் என்று சொல்லி பெண்களை முன்னால் நிறுத்திருக்கிறது ஒரு ஆண்மை வேணும் அதற்கு ஒரு மனசு வேணும் அதற்கு ஒரு சமூகம் வேணும் நான் கூட சொல்லியிருப்பேன் நீ ஆயிரம் பெரியார் சொல்லு நீ ஆயிரம் சமூக நீதி சொல்லு நீ ஆணாதிக்கம் பிடிச்சவன் பொண்டாட்டி பக்கத்துல நிக்கிது நீ எப்பவுமே உட்கார்ந்து தின்னுட்டு இருக்க அப்படிதான் இருக்கு உன்னோட போட்டோ இல்ல சமத்துவமே இல்லையே ஆனா நான் பாக்குறேன் தலைவர் பிரபாகரனோட படத்தை பாக்குறேன் ஒரு லுங்கி கட்டிட்டு சமைச்சிட்டு இருக்காரு என் புத்தகத்துல நான் எழுதிருந்தேன் சமத்துவம் அப்படி இயல்பா வரணும்ல சொல்லி கொடுத்து வரக்கூடாது இவர் தான் எங்களுக்கு சமத்துவத்தை சொல்லி கொடுத்தாரு எங்களுக்கு அப்படி கிடையாது நான் வட சென்னை சேரிய சேர்ந்தவ நான் என் புருஷன் வாடா போடான்னு தான் கூப்பிடுவேன் வந்து சோறு சோறு போடு என் புருஷன் தான் எனக்கு சோறு போடுவான் நீங்க என்ன எனக்கு சமத்துவத்தை சொல்லி கொடுக்குறது நான் சொல்லித்தரேன் அவனுக்கு சமத்துவம் என்னன்னு அப்போ பத்து நாளா இங்க வந்து இன்னைக்கு பத்தாவது நாள் இந்த போராட்டம் நடக்குது தூய்மை பணியாளர் போராட்டம் நான் ஏன் இங்க மிக முக்கியமா வந்தேனா அங்க உட்கார்ந்துட்டு இருக்க பாதி பேர் என் சொந்தக்காரனா இருக்கான் சொந்தக்காரன்றது நான் ஒரு மெட்டோபாரிக்கா சொல்லல ரெட்டரிக்கா சொல்லல போய் அந்த முதல் நாள் உட்கார மூணாவது நாள் என்ன கேக்குறேன் ஸ்டாலின் நீங்களும் பண்ற அப்படின்னு என் ஊரு என் ஊரு குருசடி அங்க இருந்து ஒரு அஞ்சு பொம்பளை உட்கார்ந்துருக்கேன் சொந்தம் அது என் ரத்தம் அப்போ இந்த இடத்துக்கு நான் வரணும்னா என்ன என்ன கூகுள் பண்ண முடியுதுன்னா அந்த கஷ்டத்துல இருந்து நான் எவ்வளவு பாடுபட்டு

எழுபது வருஷத்துல சென்னை எங்கள் கோட்டை சூப்பர் கோட்டை நல்ல ஏமாத்தினோம் கவர்ச்சி அரசியல் சொன்னாரு பாருங்க வேர்ட் பாலிடிக்ஸ் ஆஃப் வேர்ட்ஸ் பாலிடிக்ஸ் ஆஃப் ஆக்சன் கிடையாது ஆக்சன் கிடையவே கிடையாது ஒரு மரியாதை இருக்கணும் டிக்னிட்டி ஆஃப் லேபர் பேசுறோம் ஒரு தூய்மை பணியாளர் ஏற்கனவே அது மீனியல் ஜாப் அந்த ஜாப எப்படி எல்லாம் நீ வந்து ஆட்டோமேட் பண்ணி அவங்கள இன்னும் மாண்பா கொண்டு போய் வைக்கணும் தான் நீ பேசுறோம் ஆனா இன்னும் வெறும் கையில குப்பாடுறாங்க எத்தனை

அந்த மாதிரி தூய்மைன்ற வார்த்தை வரல தப்பு தப்பா பேசுறாங்க அந்த வார்த்தை அது ரொம்ப கஷ்டமா இருக்கு நான் வடச்சனையில இருக்கேன் அந்த வார்த்தை ரொம்ப கெட்ட வார்த்தை அது அப்படி பேசுறாங்க தூய்மை வரல நானும் கான்வென்ட்ல படிச்ச பண்ணுதான் எனக்கு தமிழ் நல்லா வருது நானும் சேரியில இருந்து போய் கான்வென்ட்ல படிச்ச கடை வாங்கி ஆனா என்ன சொல்ல வரேன்னா ஒரு பட்டியல் சமூகத்தில இருந்து ஒரு பெண் நீ வர நீ எப்படி அந்த மக்களோட அணுகணும் போய் கையை பிடிச்சி உட்கார வேணாமா அங்க இருக்கவங்க என்ன தெரிஞ்சு பாசுறாங்க

எப்படி கிடைச்சது ஆரிய சங்கரன் அதான் கேள்வி கேட்டாரு இதே காலத்துல தானே ஆரிய சங்கரன் வந்து கி வீரமணியை கேள்வி கேட்டாரு ஏன் சுத்திர நீ என்ன பண்றேன்னு என் பஞ்சமி நீ என்ன பண்ணனு என்ன பண்ணீங்க ஆரிய சங்கரன் அப்ப அந்த ஆரிய சங்கரன் வந்து தூரத்து உரம் எனக்கு இருக்காது அந்த ரத்தம் உடம்புல அப்போ ஒரு ஒரு முறையும் எங்களை குப்பை அதாவது நீ தான் குப்பை அள்ளனும் ஆனா உனக்கு நான் சம்பளம் கொடுக்க மாட்டேன் இன்னொருத்தங்க கிட்ட போய் நீ சம்பளத்தை பிச்சு எடுத்து வாங்கிக்கோ உன்னைய நான் சென்னையை சுத்தம் பண்றேன்னு நாற்பது கிலோமீட்டர் தூரத்துல போட்டுருவேன் நீ நாற்பது கிலோமீட்டர் பஸ் பிடிச்சி கண்ணகி நகர்ல இருந்து செம்மஞ்சேரில இருந்து இல்ல எண்ணூர்ல இருந்து வந்து இங்க பெருகிட்டு போ இதை விட ஒரு ஆணவம் இருக்க முடியுமா எல்லாம் யாரு பூர்வகுடி தமிழ் மக்கள் நிறைய பேர் நினைச்சிட்டு என்ன இது ஒரு ஒரு மொழி பேசுற மக்கள் தான் இந்த வேலையை செய்யறாங்கன்னு இல்ல பறைய செய்கிறாங்க இந்த வேலையை அப்படி இருக்கும் பொழுது என்னுடைய சொந்தம் செய்யும் பொழுது நீ எனக்கான பாதுகாப்பு மரியாதை எதுவுமே இல்லையே துறை சார்ந்த ஒரு சொன்னார் துறை சார்ந்து யார் பேசணும் கே நேரு பேசணும் நேரு எங்க நீ ரெட்டி நாட்டுக்கு போய் பேசிக்கிட்டு இருக்க நான் மனுஷன் இல்லையா என்கிட்ட பேச மாட்டியா நீ என்கிட்ட பேச மாட்டியா நீ தமிழ் ஜனத்துக்கிட்ட பேச மாட்டியா முதல்வர் எம் ராஜா வீட்டுக்கு போயிட்டு இருக்காரு அதுல காலை வயசு கட்டான சைஸ் அந்த அம்மா பாட்டு அந்த அம்மா வீட்டுல போய் உட்காந்து நீ காப்பி குடிச்சிட்டு இருக்க சார் மேக்கப் என்ன சொல்லுவாங்க மேக்கப் போற மேக்கப் போற நான் சொல்றேன் நீங்க மேக்கப் கம்மி பண்ணுங்க சார் கம்மி பண்ணிட்டு அந்த டைம்ல வந்து எங்க மக்கள் கிட்ட நீங்க பேசுங்க பண்ணலாம் தப்பு கிடையாது சில பேருக்கு இன்செக்யூரிட்டி தான் மாதிரிலாம் பண்ணிப்பாங்க ஒன்றும் தப்பு கிடையாது ஆனால் திரும்ப திரும்ப நீ வாக்கு கொடுக்குறதே என்ன டீச்சருங்களுக்கு வேலை கொடுக்குறேன் அப்படி சொல்லி தான் யூனியனை கையில் எடுத்தேன்

இதேதான் ஒரு வேலையா இருக்கு எங்களுடைய மிகப்பெரிய தலைவர் ஆம்ஸாங் அவர்கள் கொல்லப்பட்டார் அவர் கவுன்சிலராக இருந்தார் சென்னை மாநகராட்சியில ஆம்சாங் கவுன்சிலர் இரண்டாயிரம் பேருக்கான பன்னிரந்திர ஆணையை பெற்று கொடுத்தாரு ஆம்சாங் இன்னைக்கு ஆம்சாங் இந்த இடம் பயங்கரமா இருந்திருக்கும் ஆனா நடக்கல ஏன் ஆம்சாங் அப்புறப்படுத்தப்பட்டார் அதுதான் உண்மை அதையெல்லாம் நம்ம கேள்வி கேட்கக்கூடிய ஒரு இடம் இருக்குல்ல

இது எவ்வளவு ஒரு அவமானகரமான விஷயம் அப்படி பேசலாமா அந்த பெண்கள் எல்லாமே கணவனை என்னத்தை என்னையும் எல்லாம்னு சொல்லக்கூடிய இந்த தேசிய திட்டத்துக்கு கீழே வரவங்க பட்டியல் சமூகம் பெண்கள் ஊனமுற்ற மாற்றுத்திறனாளிகள் அப்புறம் கணவனை இழந்த பெண்கள் அவர்களுக்கான ஜாப் செக்யூரிட்டி எங்க நீ இடஒதுக்கீடு சொல்றிய எல்லா வேலையும் நீ பிரைவேட் ஆகிட்ட பிறகு இடஒதுக்கீடு எந்த இருக்கோம் இருக்கும் எங்க இருக்கும் இடஒதுக்கீடு எல்லாமே பிரைவேட்டு தொண்ணூறு பர்சன்ட் தூய்மை பணியாளர் வந்து பிரைவேட்டு

என்பது முக்கியம் அதைவிட முக்கியம் அவங்களுக்கு தகுந்த குறைந்தபட்ச சம்பளம் தமிழ்நாட்டில் ரொம்ப கம்மி தூய்மை பணியாளருக்கு ரொம்ப கம்மியா கொடுக்குறாங்க அந்த சம்பளத்தை கொடுக்கணும் அவங்கள நிரந்தரமாக்கணும் அவங்க இது மாதிரி ரோட்ல பாடுபடக்கூடாது ஏன்னா இன்னைக்கு நீங்க இன்னைக்கு கொடி கட்டி கோட்டையில கொடி ஏற்றுறீங்கன்னா அதுக்கு காரணம் இந்த பூர்வகுடி மக்கள் தான் ஏ ரத்தம் ஏ வேர்வை உன் பில்டிங்கை நான் கட்டி கொடுத்தேன் உனக்கு நான் உட்கார வச்சு வால்டாக்ஸ் ரோட்ல வந்து எம்ஜிஆரும் கலைஞரும் எல்லாம் இறங்கினப்ப நான் உனக்கு ஃப்ரீயா சோறு போட்டு உட்கார வச்சு வாப்பா உட்காரப்பா தம்பின்னு சொன்ன நானும் ரோட்ல நிக்கிறோம் ஏன் மக்கள் ரோட்ல நின்றுட்டு இருப்பாங்க ஏன் பொம்பளை கஷ்டப்படுவாங்க நீங்க சொகுசா ரேஞ்ச் ரோவர் கார் அந்த கார் வெளியே வருது பாரு அர்பன் பில்டிங்ல இருந்து ரேஞ்ச் ரோவர் வருது ஒரு ஒரு காரும் வருது பெராரி வருது நான் கேக்குறேன் உலகத்துல வந்த மாநகராட்சிக்குள்ள போன மனிதர்கள் சூப்பரா இருந்தாங்க சிவராஜ் போனாரு மீனாம்பால் சிவராஜ் போனாங்க ஒவ்வொருத்தரும் லட்டு மாதிரி சொல்லுவாங்க லட்டு ஆமா லட்டு மாதிரி லட்டு மாதிரியான திறமை வார்ந்த அரசியல்வாதிகள் அதுக்குள்ள போனாங்க காப்பரேஷனுக்குள்ள ஆனா இன்னைக்கு விலை உயர்ந்து கார் வெளியே வருது உள்ளே இருக்க மக்கள் மலிவானவங்களாக அறிவில்லாதவர்களாக மனிதர்கள் குடித்து கொஞ்சம் கூட ஒரு கருணை ஆற்றவர்களாக இருக்கிறாங்க அதனால் நாட் புரா டேக் மச் ஆஃப் அ டைம் நாம் தமிழர் ரொம்ப நான் என்னன்னா ரெண்டாயிரத்து இருபத்தி மூணை நீங்கள் நம்ப மாட்டீங்க வரசுகளில் உட்காந்துட்டு இருப்பேன் எனக்கு இந்த இடத்துல அரிசி வேணும் பருப்பு வேணும்னா வெண்ணிலாவோ அண்ணனும் இன்னொரு குடும்பத்துக்கு அப்படியே தூக்கிட்டு வருவாங்க நான் இத்தனைக்கும் அப்போ தமிழர் சப்போர்ட் கொடு பண்ணதில்லை நான் சப்போர்ட் பண்ண கட்சி வேற நான் சப்போர்ட் பண்ண கட்சி வேற நான் பேசின கட்சி வேற நான் அண்ணன் என்னன்னு ஓடின கட்சி வேற ஆனா ஒரு ஒரு முடியும் அந்த கிராசரியில இருந்து நைட்டில இருந்து பெண்களுக்கான உள்ளாடையில இருந்து வெண்ணில தூக்கிட்டு ஓடி வரும் வட சென்னைக்கு இந்த ரெண்டு வருஷமா அதுதான் செஞ்சிட்டு இருக்கு நாம் தமிழர் செஞ்சிட்டு இருக்காங்க இன்னைக்கு நான் கூட மூணு நாள் நைட்ல போலீஸ் நிறுத்தறாங்க வந்து சம்மன் கொடுத்துட்டு மக்கள் பாவோம் அக்கா பசங்க அங்க இருக்காங்க அப்புறம் பண்ணி கேட்டாங்க நாங்க இருக்கிறோம் அக்கா அந்த தான் இன்னைக்கு

நான் கடைசியா ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் போன வருஷம் யூனிவர்சிட்டி ஆஃப் சதர்ன் கலிபோர்னியால இருந்து ஜேர்னலிசம் ஸ்டூடெண்ட்ஸ் வந்திருந்தாங்க ஒரு மாசம் அவங்களுக்கு கிளாஸ் எடுத்தேன் அவங்க மெயினா வந்தது கேட்ட ஒரே நான் எந்த ஒரு அரசியல்வாதி பத்தி பேசவே இல்லை ஆனா அவங்க கேட்டது ஹூஸ் மிஸ்டர் சீமான் சத்தியம் இது சத்தியம் அவங்க சொன்னாங்க புலம்பெயர் தமிழர்களுக்காக போராடுபவர் ஈழம் காசுக்காக போராடுற மிஸ்டர் சீமான் பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணுங்க என் சிலபஸ்ல இல்லாத ஹாஃப் அன் அவர் நான் கிளாஸ் எடுத்தேன் அப்போதான் எனக்கு தெரிஞ்சது நம்ம ஊர்ல இருக்க மனுஷங்களோட மதிப்பை நாம முதல்ல வளர்த்துக்கணும் மனசு அதுக்கப்புறம் நம்ம மத்த விஷயம் நன்றி ஜெய்பீம்